Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உணவுகளை பச்சையாக சாப்பிடலாமா? நோயற்ற வாழ்வுக்கு ஆரோக்கியமான உணவுகளும் சீரான உடற்பயிற்சியும் அவசியம். நாம் உண்ணும் உணவுகளில் சிலவற்றை சமைத்து சாப்பிடுவதை விட பச்சையாக சாப்பிடுவதன் மூலம் முழுமையான சத்துக்களை பெறலாம். குறிப்பாக மதிய உணவில் காய்கறி மற்றும் பழங்களை சேர்த்துக் கொள்ளலாம். இரவு உணவு மற்றும் குளிர்காலங்களில் உணவுகளை பச்சையாக சாப்பிடும் போது செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே யூசாக பருகுவது சிறந்த முறை. நீரிழிவு நோயுள்ளவர்கள் மட்டும் பழங்களை கடித்து உண்பதுதான் நல்லது. உடலில் உள்ள நச்சுக்களை போக்க அப்பிள், பப்பாசி, பஃப்ரி, அன்னாசி, பேரிக்காய், துளசி போன்ற உணவுகளை பச்சையாக அல்லது யூசாக அப்படியே சாப்பிடலாம். அது மட்டுமன்றி காய்கறிகளை மிதமான சூட்டில் வேக வைத்து சாப்பிடுவது சிறந்தது. மேலும் காய்கறிகளை சமைக்கும் போது மஞ்சள், சீரகம் மற்றும் மிளகு சேர்த்து சமைத்தால் நல்லம். இதனால் உடலுக்கு தேவையான வலிமை கிடைக்கிறது. இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், உணவுகளை பச்சையாக சாப்பிடலாமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.